ஹாய் மக்களே, இப்ப நம்ம பாக்குறது ஊட்டியோ கொடைக்கானலோ இல்லைங்க, இது நம்ம சென்னையில நடைபெறும் 4வது மலர் கண்காட்சி தானுங்க. ஏனுங்க ஆச்சரியமா இருக்கா? அட ஆமாங்க, இது நம்ம சென்னையில தாங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் ஃபுல்லா பார்க்கலாம். இப்ப நம்ம சென்னையில நடைபெறும் 4வது மலர் கண்காட்சியில என்ட்ரன்ஸ்ல தாங்க இருக்கும். அங்க ஃபுல்லா பிரம்மாண்டமா அமைச்சிருக்கிறாங்க. அப்படியே டிக்கெட் கவுண்டருக்கு ஆப்போசிட்லேயே வந்து பிரைஸ்லெஸ் போர்டு வச்சிருக்காங்க. QR code ஸ்கேனும் இருக்கு. அப்படியே டிக்கெட் எடுத்துட்டு நம்ம அப்படியே உள்ள போனோம்னா அங்க பெரிய கிளாக் ஃபிளவர்ஸாலே வச்சிருக்காங்க. பார்க்க அவ்வளோ அழகா இருக்கு. அது மட்டும் இல்லாம பல வண்ண மலர்களாலேயே ஒரு அழகான டவரையே அமைச்சிருக்காங்க. அது பார்க்கவே அவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கு. கலர்ஃபுல்லா இருக்குது. பல வண்ண மலர்களாவே பண்ணியிருக்காங்க. இதை பார்த்துட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. வாங்க இப்ப நம்ம உள்ள போய் பார்க்கலாம். என்ட்ரன்ஸ்லயே டிக்கெட் காமிச்சிட்டு நம்ம உள்ள போகலாம். என்ட்ரன்ஸ்க்கு இருபுறமும் பாத்தீங்கன்னா அப்படியே ஃப்ளவர்ஸாலேயே அலங்கரிச்சிருக்காங்க. அது பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்குது. அப்படியே உள்ள போனோம்னா நிறைய வகை பூக்களும் வச்சிருக்கிறாங்க. அது பார்க்கவும் இன்னும் சூப்பராகவே இருக்குதுங்க. அப்படியே உள்ள வந்தோம்னா அங்கங்க மரங்கள்லாம் இருக்கு. அந்த மரத்துக்கு கீழே அழகழகான ஃப்ளவர்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்களா, இந்த flower எல்லாம் மொட்டு மொட்டா இருக்கு. அந்த மொட்டு இன்னும் 2 நாள்ல பூத்துரும். அப்ப பார்க்க இன்னுமே சூப்பராகவே இருக்கும். அப்படியே இந்த போர்டு பாத்தீங்கன்னா அப்படியே flower show ன்னு சொல்லிட்டு அழகா பூக்களாலே செஞ்சிருக்காங்க. அது இன்னும் பார்க்கவே நல்லா இருக்கு. அங்க வந்து எல்லாருமே போட்டோஸ் நிறைய எடுத்துக்கிறாங்க. அது ஒரு போட்டோ பாயிண்டாவே இருக்கு. போட்டோ ஷூட்டுக்கு ஒரு அற்புதமான இடங்க. வரும்போது மறக்காம உங்க போன்ல இருக்க மெமரி எல்லாம் கிளியர் பண்ணிட்டு வாங்க. போட்டோ எடுக்க சூப்பரா இருக்கும். வாங்க நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அப்படியே உள்ள வந்தோம்னா லெஃப்ட் சைடு பாத்தீங்கன்னா நிறைய ஃப்ளவர்ஸ்லாம் இருக்கு. அப்படியே எல்லோ கலர் ரோஸ் எல்லாம் இருக்கு. பார்க்கவே அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. ரோஸ் மட்டும் இல்ல, நிறைய வகை மலர்களும் இருக்கு. இந்த சாமந்தி பூவும் பாருங்க, ரொம்ப சூப்பராகவே இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பூக்களுக்கு பக்கத்துலயும் அதோட நேம் போர்டும் பக்கத்துல QR code ஸ்கேனரும் வச்சிடுறாங்க. அதை நம்ம ஸ்கேன் பண்ணி அதோட பூக்களோட குணத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம், என்னென்ன நற்குணம் இருக்குன்னு.
அப்படி இங்க ஃபவுண்டெயினும் வச்சிருக்கிறாங்க. பார்க்கவே அழகா இருக்கு. அதுவும் அதை சுத்தியும் ஃப்ளவர்ஸ்லாம் வச்சிருக்கிறனால பார்க்க இன்னும் சூப்பராகவே இருக்கு. இந்த டால்ஃபின் மாதிரி செடியில அப்படியே கட் பண்ணி இருக்காங்க. அதுவும் ரொம்பவே சூப்பரா இருக்குதுங்க. இந்த மலர்களுக்கு நடுவுல இந்த தண்ணியோட சத்தம் கேட்கறதுக்கு இன்னுமே இனிமையா இருக்கு. அந்த இடத்துல ரிலாக்ஸ் பண்றதுக்கு ரொம்ப சூப்பரான இடம் தாங்க. இங்க பாத்தீங்கன்னா அப்படியே பூக்கள் படர்ந்து வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கு பார்க்கவே. அப்புறம் அங்கங்க போர்டும் வச்சிருக்கிறாங்க, don't touch the flower னு சொல்லிட்டு. அப்படி இங்க பாருங்க, இந்த இடத்துல மயிலோட இது உருவம் மாதிரியே செஞ்சு வச்சிருக்கிறாங்க. சூப்பரா இருக்கு. அதோட பேரும் போட்டு QR code ஸ்கேனும் இருக்கு. அந்த மயில் சுத்தியும் அழகான ஃப்ளவர்ஸ் மாதிரியே இருக்கு. அதுவும் அழகாகவே இருக்கு. அப்படி இங்க மரம் பாருங்களேன். இந்த மரம் நான் பார்த்ததே இல்லை. இது என்ன மரம்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. காயும் காய்ச்சிருக்கு, என்ன காயினே தெரியல. அப்படி இங்க ஒரு உருவ சிலை மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. நம்மள welcome பண்ற மாதிரி வணக்கம் சொல்ற மாதிரியே இருக்கு. அதை சுத்தியே பாருங்க, அழகா செடி வச்சிருக்காங்க. அப்படியே QR code ஸ்கேன்லாம் வச்சிருக்காங்க. இந்த கிளாக் பாருங்களேன், சூப்பரா இருக்கு. ரியல் கிளாக் டைமிங் அப்படியே ஓடும். சுத்தியும் பாருங்க எவ்வளோ கூட்டம். வீக் டேஸ்லலாம் செம கூட்டமா தான் இருக்கு. பொங்கல் ஃபங்க்ஷன்றனால அவ்வளோ கூட்டமா இருக்கு. அப்படி இங்க மெகந்தி போடுறாங்க. விருப்பம் இருக்கிறவங்க போய் போட்டுக்கலாம். பக்கத்துலயும் டிராயிங் பண்ணி தராங்க. இந்த கொடை இருக்கிற இடத்துல நோ என்ட்ரி போட்டாங்க. அந்த பக்கம் வழி இல்லை இப்போ. அப்படியே அது பக்கத்துலயே பாத்தீங்கன்னா அப்படியே லைன் லைனா அழகழகா வச்சிருக்கிறாங்க ஃப்ளவர்ஸ். பார்க்க சூப்பராகவே இருக்கு. இந்த பாட்டுல எல்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரியே இருக்கு. இங்க ஒரு 5 ஆர்ச் மாதிரி வச்சிருக்கிறாங்க இதுல ஸ்கொயர் டைப்ல. பார்க்க சூப்பரா இருக்கு. அதுல இருந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு பட்டர்ஃப்ளையோட பேக் சைடு வியூ தெரியும். அப்படி இந்த பக்கம் பாருங்க, அப்படியே அந்த போட் வச்சிருக்காங்க. அது ரொம்பவே சூப்பரா இருக்கு. இங்க இருந்து பார்க்கும் போதே அவ்வளவு அழகா இருக்கு. அதுவும் சன்லைட் படும்போது இன்னுமே பார்க்க ஷைனா தெரியற மாதிரி இருக்கு. வாங்க அங்க போய் பார்க்கலாம். சூப்பரா இருக்கு இல்லைங்க அந்த போட் வச்சிருக்கிறது, அவ்வளவு அழகா இருக்குது.
அப்படியே அது பக்கத்துலயே பாத்தீங்கன்னா அந்த செடியிலேயே ஹார்ட் ஷேப்ல வச்சிருக்காங்க. செம்மையா இருக்குதுங்க அந்த ஹார்ட் ஷேப்பு. அப்படியே பாருங்க, அந்த பக்கத்துல இந்த டால்லாம் வச்சிருக்காங்க. இன்னுமே சூப்பரா இருக்குது இந்த டால். டோனட் ஷேப்ல கூட வச்சிருக்காங்க. அது பக்கத்துலயே வந்து அந்த டீ கப் கூட இருக்கு. டோனட் சாப்பிட்டு போய் டீ கூட குடிச்சுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கு. சூப்பரா இருக்கு இந்த கப் ஷேப் பண்ணது. இந்த கார் இன்னும் ரொம்பவே அழகா இருக்குது. காரை பாருங்களேன், உள்ள கூட செடி வச்சிருக்கிறாங்க. ஐஸ்கிரீம் கோன் வச்சிருக்காங்க. என்னென்னலாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கு. இந்த ரோஸ் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த ரோஸ். அங்க ஒரு ரெட் ரோஸ் இன்னுமே அழகா இருக்கு. அங்க பாருங்களேன். ட்ரெயின் இங்க பாருங்க, ட்ரெயின் சூப்பரா இருக்கு. ட்ரெயின் ஃபுல்லா அந்த செடினாலும் மலர்களாலும் வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கு. அப்படியே இங்க இசை நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்க. இங்க பாருங்களேன் எவ்வளவு கூட்டம்னு. அதை கேட்கவும் செம்மையா இருக்கு. என் பையன்லாம் ரொம்ப ஆர்வமா பாட்டு கேட்டுட்டு கிளாப் பண்ணிட்டு இருக்கான். அவ்வளோ என்ஜாய்மெண்ட் பண்ணான் என் பையன். அப்படிங்க பாருங்க, செடினாலும் மலர்னாலையும் வச்சு இங்க ஒரு யானையெல்லாம் செஞ்சிருக்காங்க. 3 யானை, ஒரு பெரிய யானை, 2 குட்டி யானையெல்லாம் வச்சிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலயும் போட்டோ எடுக்கிறதுக்கு லைன் நிக்க வேண்டியது இருக்குங்க. இங்க பாருங்க, அந்த டாட்டாய்ஸ் சூப்பரா இருக்கு. அது பக்கத்துலயே பாத்தீங்கன்னா அந்த போட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு அந்த அவுல் மாதிரி இருக்கு. அங்கேயும் லைன் தாங்க, நிறைய பேர் நிக்கிறாங்க. கேஃபிடேரியால செம கூட்டம். இங்க பாருங்களேன் எவ்வளவு கூட்டமா இருக்குன்னு. வரவங்க எல்லாம் கேஃபிடேரியால தான்ப்பா இருக்கிறாங்க. இங்க பாருங்க, பட்டர்ஃப்ளை கிட்ட வந்துட்டோம். சூப்பரா இருக்குல்ல. அங்க பார்த்தோம்ல ஆர்ச் கிட்ட, அந்த பட்டர்ஃப்ளை தான் இது. பாருங்க, ஒவ்வொருத்தரா லைன் நின்று போட்டோ எடுக்க வேண்டியதா இருக்கு. இந்த ஹார்ட் ஷேப்ல ஒரு 5 ஆர்ச் வச்சிருக்காங்க. இன்னும் அதுவும் சூப்பரா இருக்கும் பாருங்க. உள்ள நடந்து போக போக இன்னும் ரொம்பவே அழகா இருக்கும். போட்டோ ஷூட்க்குலாம் செம்ம ஏரியாங்க இந்த. மிஸ் பண்ணாம வந்து பாருங்க எல்லாரும். அப்படியே அங்க போனோம்னா அங்க டக் தெரியுது பாத்தீங்களா, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா. அவ்வளவு இதோட முடிஞ்சுது. அப்படியே பேக் சைட்ல பார்க்கிங் வழியா நம்ம வெளியே போய்க்கலாம். அப்புறம் இங்க எல்லா ஃபெசிலிட்டியும் நல்லா செம்மையா செஞ்சு கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி நல்லா தான் இருக்கு. இந்த flower show முடியறதுக்குள்ள ஒரு ட்ரிப் விசிட் பண்ணி பாருங்க. அப்புறம் இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்சா எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. Tata, bye bye.